இது என்ன ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமே?
300 ரூபா.
375 ரூபா.
அதே புதிய.
இங்க இந்த கோல்டு செயின் வந்த மாதிரி இப்படி கொழுவுற நல்லா இருக்கா?
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களை கேஜி, இது SK Tamil world.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க, ஒரே லெதர் பேக்கு, ஷூ, என்னால் பார்த்தாலே தெரியும். ஒரு கடலுக்கு வந்து நிற்கிறோம்.
ஒரு யாழ்ப்பாணம் வீரசிங்கம் ஹோல்ல வந்து ஷூக்கள் மற்றது handbag, school bag, leather எல்லாத்தையுமே ஒரு சேல் போட்டிருக்கணும் மாமன்னு சொன்னவ.
rubber and leather.
நான் இதே மாதிரி ஒரு சேலுக்கு போன வருஷம் வந்தேன்னா, நான் அங்க வந்து அந்த சேல்ல வந்து சரியான விலை கூட எல்லாம்.
கேஜியா இதுக்கு முதல் ரெண்டு தரம் வந்திருக்கிறா. நான் இன்றைய தான் வந்திருக்கேன்.
அது ட்ரெஸ் எல்லாம் போடைக்க வந்தேன். அந்த சேல் பாட்டா சேல்ல வந்து நார்மலாவே விலை கூடவா தான் இருந்தது.
ம். ஓ, அந்த
இது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்னு தான் வந்தேனா. அதோட என்னென்ன இருக்குன்றத உங்களுக்கும் சொல்லலாம் தானே, அதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம் வீடியோ எடுக்க.
ஓகே, வாங்கோ
வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
காட்டுவோம்.
உள்ளுக்கு போய் பார்ப்போம். அப்படியே பார்த்தாலே தெரியுது கணக்க ஷூக்கள் பாட்டா எல்லாமே இருக்குது. இங்கால ஃபுல்லா பாய்ஸ் இந்த செக்ஷன், அங்கால ஃபுல்லா கேர்ள்ஸ். இந்த நான் கேர்ள்ஸ் இந்தியா காட்டுறேன், நீங்க பாய்ஸ் இந்தியா காட்டுங்க. நாங்க கேர்ள்ஸ் இந்த செக்ஷனுக்கு போய் பார்ப்போம். இங்க பாருங்க, இந்த ஷூ வந்து பிரைஸ் போடலையோ? முன்னுக்கு போட்டிருக்கோன்னு பாருங்க கீழே. இது ஃபுல்லாமே கேர்ள்ஸ் இந்தியோ பாய்ஸ் இந்தியோ ஒண்ணு என்னால கண்டுபிடிக்க முடியல. எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருக்கணும் போல. இது கேர்ள்ஸ் இந்தியா எனக்கு தெரியும். இதெல்லாம் நார்மலா ஜஃப்னாவிலே இருக்கிற ஷூஸ் தான். இங்க பாருங்க
அந்த வில்லியல் என்ன மாதிரின்னு தெரியலையோ.
அதான் எனக்கு விலை தான் தெரியல. பாப்போம், கேப்போம் அவன்கிட்ட. இங்க பாருங்க, நல்ல வடிவா இருக்குல்ல. இங்க வேற லெவல் ஷூ எல்லாம் இருக்குது. இதுல பிரைஸ் எல்லாம் போடலையா? இருக்குதா உள்ள?
பிரைஸ்.
ஓகே ஓகே, உள்ள போட்டிருக்கணும் பிரைஸ் எல்லாம். இது 5950 ரூபா.
எங்க இருந்து வந்து
வாங்க தம்பி, இங்க நிக்கிறீங்களே. ஓகே
அவரோட
சரி தம்பி இங்கதானே வந்திருக்காங்க இந்த ஷூ கடையில. என்ன பேர்?
கவிதர்ஷன்.
ரவிதர்ஸ்.
இங்கதானே வேலைக்கு தான் நினைக்கிறீங்க?
ஓ, வேலைக்கு.
இங்க jaffnaவா இல்லாட்டி எங்க எந்த இடம்?
நான் நுவரெலியா.
நுவரேலியால.
ஓ.
ஷூ ஃபுல்லா அங்க இருந்து தான் வந்தோம்.
இல்லை இல்லை, இதெல்லாம் வேறு வேறு இடத்துலேருந்து வருது. ஜப்பான்னா கொழும்புல இருந்து அந்த மாதிரி இடத்துங்கள்லேருந்து வருது இது ஷூஸ்.
ஓகே, சரி. அப்ப தம்பிகிட்ட கேட்போம் ப்ரைஸ். இது கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு அந்த பிரிச்சு வச்சிருக்கிறீங்களோ இல்லாட்டி எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு?
இல்லை இல்லை இல்லை, பிரித்து பிரித்து வச்சுருக்கோம்.
இங்கால ஃபுல்லா கேர்ள்ஸ் இந்த
இங்கே அங்கே அதெல்லாம் ஃபுல்லாக நடுவில் ஃபுல்லாக கேர்ள்ஸ், அதுக்கு அங்கிட்டு பாய்ஸ்.
அந்த அந்த லைன் ரெண்டும் பாய்ஸ் இந்த.
பாய்ஸ்.
எத்தனை நாளைக்கு இருக்கு?
இது இருக்கும் ஃபெஸ்ட் நாள் வருது இருக்கும்.
டிசம்பர் 1 வரைக்கும் இருக்கு. ஓகே.
கடையில வந்ததை விட மலிவா வேண்டாம்.
ஓ, என்ன மாதிரி டிஸ்கவுண்ட்? உண்மையிலேயே டிஸ்கவுண்டோ இல்லாட்டி
உண்மையிலே டிஸ்கவுண்ட் தான்.
அது அவர் கேட்கிறோம் என்ன? Okay, thanks. Okay, நாங்க பார்ப்போம். இங்க பாருங்க, கேர்ள்ஸ் இந்த பாட்டா இது 975 ரூபாவாம்.
மலிவோ கூடவோ?
மலிவு.
ஆ, உண்மையா?
உண்மையாதான். நான் நினைச்சேன் நான் 1500 அப்படி இருக்கு. உண்மையா அப்படித்தான் நினைச்சேன் நான். ஆனா எனக்கு இந்த டிசைன் பிடிக்காது. இதுல கூட வந்துச்சுன்னா நான் பிடிக்காது. ஆனா 975 ரூபா நல்ல மலிவு தான். வாங்க அங்கால பார்ப்போம். இங்க பாருங்க, இதுல கலர்ஸ் எல்லாம் இருக்குது. 975 ரூபா மட்டும்.
எனக்கு
இதுவும் 975 ரூபா தான்.
நீங்க வெளியில வந்தா இந்த விலைக்கு வந்துருக்கீங்க.
1600 1800 அப்படித்தான் வேண்டுவோம்.
டபுள் மடங்கா?
ஓ, எனக்கு பிடிச்ச பாட்டா வரைக்கும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
சரி சரி.
சக்தி வேண்டி தருவார் எனக்கா. இங்க பாருங்க, இந்த பிங்க் ஷூ
ஓவர் லைட்டிங் சார் நல்லா இருக்கு.
நல்ல வடிவா இருக்குல்ல. இதுண்ட பிரைஸ் சில ஷூக்களுக்குள்ள அந்த பிரைஸ் இருக்கா. இதுண்ட பிரைஸும் 5950 ரூபா தான். வாவ், இங்க பாருங்கோ, இங்க 850 ரூபா அந்த பாட்டா. எனக்கு பிடிச்சிருக்குது, நான் போட்டு பாக்குறேன்.
போட்டு பார்த்தா காசு கூடவா?
இங்க கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, வடிவா இருக்குல்லே. என்ன நாங்க வேண்டுவோம்? சக்திக்கு என்ன பண்றோம்?
அது பிறகு பார்ப்போம்.
இங்க பாருங்க, இங்க கிட்ட கொண்டாங்க.
அளவு சைஸ் உங்க சைஸே தெரியுது. அளவு எல்லாம்
இது கொஞ்சம் பெருசு எனக்கு. அடுத்த சின்ன தான் வேண்டணும். அதுல நாங்க பார்த்துட்டு வரைக்க வேண்டுவோம். இங்க இதெல்லாம் 850 ரூபா, இது 575 ரூபா. இங்க பாருங்கோ, இதெல்லாம் 850 ரூபா. இங்க எதை பாருங்க, இது 575 ரூபா.
ஓ நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கு.
ஏன்னா கொஞ்சம் பெருசு.
என்ன சொன்னா இங்க அப்படி வியாபாரத்தனம் ஒரு பாட்டு போடுவாங்க. பாட்டு போட்டா அது நமக்கு காப்பிரைட் தரும். ஸோ நிப்பாட்ட சொல்ல நிப்பாட்டி போட்டாங்க. இந்த ஷூ எல்லாம் எனக்கு விலை தெரியும், உண்மையாவே விலை தெரியாது. நான் கேதியா மாதிரி அம்மா என்ன விலை வருது அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா விலை என்ன விலைன்னு இதுல எங்க இருக்கு விலை? விலை போட்டிருக்கல. சரி ஓகே பார்ப்போம், நாங்க எல்லாத்தையும் பார்ப்போம். இங்க இருக்கு இந்த ஷூ. இது உண்மையா நான் பார்க்காம சொல்றேன், இது விலை சாதாரணமா நார்மலா ஒரு 2000 2700 ரூபாய் இருக்கும். 2700 ரூபாய் இருக்கும். இது 2190 தான், 500 ரூபா குறையும். அப்புறம் இது எப்படியும் ஒரு 1500 ரூபா இருக்கும், 1200 இல்லை 1500 இருக்கும். ஆனால் அதுல விலை இங்க இருக்கு 1100. ஆனா உங்களோட ஷூக்களோட விலையை விட அவ்வளவு உங்களோட சரீரவாசி குறையுது தானே. இது எனக்கு ஒரு 500 ரூபா 600 ரூபா அப்படிதான் குறையுது. ஆனா உண்மையாவே பாட்டா இப்ப 800 900 ரூபா போகுது. 550 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. முந்தி இந்த பாட்டா சும்மா சாதாரணமா 100 ரூபா 100 300 ரூபாய்க்கு வேண்டலாம், இப்ப வேண்டியல அது. ஆனா உண்மையாவே நல்ல ஐட்டங்கள்லாம்.
எந்த முதல்ல முன்னுக்கு என்ன பிரைஸ்?
இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. நான் சூப்பர் நான் அவ்வளவு பண்ணா எல்லாம் போடுறது இல்லை. அதால ஓகே இதே ஓகே பார்க்கலாம். இதுகளோட விலை 6100 ரூபா. இது கூடவா குறைவா எனக்கு தெரியாது. 6100 ரூபா. பாக்குற நீங்க தான் சொல்லுங்க இது என்ன என்ன விலைக்கு வேண்டலாம் சொல்லி. இது ஆஃபீஸுக்கு நான் போறதில்லை, இல்ல ஆஃபீஸுக்கு நான் போறேன் இல்லை, தலைமுறையை தான் பார்ப்போம். சரி ஓகே. 2850 ரூபா. ஓ my God, இந்த பிரைஸுக்கு வேண்ட முடியாது, இங்க வாங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியாது. 2850 ரூபா உங்களுக்கு தேவைண்டா, இதை விட மலிவா இருந்தா வேற எங்கேயாவது வேண்டுங்க. என்னால சொல்ல முடிஞ்சதா அதுதான். வேற ஆனா உண்மையாவே திடீரென்று உள்ளுக்கு வந்து பார்க்க ஒரு கடலுக்கு வந்த மாதிரி, ஷூ கடலுக்கு வந்த மாதிரி தான் கிடக்கு. அப்படித்தான் வேற லெவல்ல கிடக்குது பார்க்க. ஆனா அப்படி எவ்வளோ பிரதேசம், அப்படியே பெரிய பிரதேசத்துல ஷூ கடலுக்கா நிக்கிறோம். உண்மையா நுவரேலியால கூலான பிரதேசத்துல இருந்து கொண்டு வந்து போட்டிருக்கீங்கன்னா அப்ப எல்லாம் கூலிங்கா தான் இருக்கும். இது 4500 ரூபாயாம் இந்த ஐட்டங்கள் 4500 ரூபா போட்டிருக்காங்க. ஆனா நமக்கு உண்மையாவே பாட்டா தான் பிடிக்கும், ஷூ இதெல்லாம் பிடிக்காது. ஸோ பாட்டா ஐட்டத்துக்கு போ. எனக்கு பிடிச்ச ஐட்டம் நல்லா இருக்கு, உண்மையா பார்க்க ஆசையா இருக்கு. 775 ரூபா. இது போய்க்கு நான் பண்ணி கொண்டு போகணும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நான் பிடிச்சிருக்கு. சரி ஓகே. ஓ இது அதை விட இன்னும் இது நல்ல சொப்ட். ஆனா சொப்ட் இல்லை, கொஞ்சம் இதாக தான் இருக்கு, சொப்டா இருக்கணும். சொப்ட் இது நல்ல சொப்ட்.
இது 700 தான். இங்க வந்தாலும் சில யூடியூபர்ஸை சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாருமே இங்கே தான் நிற்கிறாங்க. ஒரு ரெண்டு பேரும் இங்கே பார்த்துட்டேன். நாங்கள் ஒரு ஆள் வீடியோ எடுத்து வந்துக்கிறார். நேற்று கேமராமேன் ஒருத்தரை கூட்டி வந்திருந்தா நாங்கள் அவர்கிட்ட கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்திருப்போம். இப்போ நான் தனித்தனியாக வந்தபடியாக தனி இப்படித்தான் எடுக்க வேண்டியிருக்கு. அவா காட்ட நான் காட்ட. ஆனால் உண்மையாகவே கடலுக்கு நிற்கிறோம். என்ன கேட்டியா சொல்லுவோம், நீங்கள் சொல்லு.
கணக்கா இருக்குது ஷூ எல்லாம்.
ஆ ஆ பாட்டை நிப்பாட்ட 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 சொல்ல நிப்பாட்டி போட்டு அடுத்த நிமிஷம் போய் ஒருத்தன் போய் போட்டு போட்டு விடுறான்.
இங்க அங்க எல்லாம் பாருங்க ஒபிசியல் போடினம்.
ஒருத்தன் நிப்பாட்ட ஒருத்தன் நிப்பாட்ட ஒருத்தன் போய் போட்டு விடுறான்.
அதால நாங்க ஒண்ணும் செய்யல.
கொப்பிரைட் வந்தா கடவுளாங்க உங்களோட எல்லாம்.
இங்க லெதர் ஷூ எல்லாம் இருக்குது. இது பிரைஸ்
கேஜியாக்கு பிடிக்கும் அது.
நான் இது பாய்ஸ் இல்ல 3500 ரூபா.
சரி ஓகே கொஞ்சம்
இதெல்லாம் லெதர் ஷூ. சக்தி இதுகளை விரும்ப இங்க இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் தானே? இது இந்த பிரைஸ் வந்து 3500 ரூபா. லாபம் தானே இது? இல்ல எனக்கு தெரியும், நான் தம்பிக்கு வேண்டுறேன் நான். அப்ப இதெல்லாம் விலை கூட தான், 4500 5500 அப்படித்தான் பாரு. இது சக்தி தனக்கு பிடிக்காத இந்த பிரைஸ சொல்லுறாரு இல்ல, அதால நான் சொல்றேன். சரியோ? சரி, இதெல்லாம் 2500 ரூபா. ஓகே சரி, இப்படியான ஒஃபிஷியல் ஷூ எல்லாம் 4950 ரூபா. பாட்டா எல்லாம் சக்தி சொல்லி இருப்பார். இங்க பாருங்க எல்லாம் இருக்கு. இப்ப நாங்க பாக்குறது பாட்டா. சரியோ? எனி கேர்ள்ஸ் இந்த ஹேண்ட் பேக், பாய்ஸுக்கு பெல்ட், பர்ஸ், கேர்ள்ஸ் இந்த பர்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் நாங்க உங்களுக்கு காட்டுறோம். சரியோ? இங்க பாருங்க சின்ன பிள்ளைகள ஷூ இருக்குது. நல்ல ஷூக்கள் எல்லாம். இது ஃபுல்லாவே சின்ன பிள்ளைகள ஷூஸ் தான். இங்க பொக்ஸில எல்லாம் இருக்குது சின்னாக்கள் இந்த ஷூ. எல்லாரும் யூடியூபர்ஸை பார்த்துட்டு ஏதோ பயந்து அடிச்சு ஓடினோம். மீனண்டே எனக்கு தெரியல. அவையல் அந்த கேமரா வீடியோவில் எடுபாட்டு நம்மள அந்த பக்கத்துல எல்லாரும் ஓடினோம்.
நீங்க கூப்பிட்டு கதை
ஓகே, இதெல்லாம் 1300 ரூபா சின்ன பிள்ளைகள. இங்க கேர்ள்ஸ் இந்த தனிச்சார் கொடுப்போம், நல்ல வடிவா இருக்கு. 1050 ரூபா. நல்ல வடிவான ஷூக்கள் எல்லாம் இருக்கு. கேர்ள்ஸ் இந்த பாய்ஸ் இந்த எல்லா டைம் வேண்டுவோம். ஆனா எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபுல்லா வந்து எடுப்போம்.
பார்த்துட்டு வந்தாங்க.
இங்கால பாத்தீங்கன்னா இங்க கேர்ள்ஸ் இந்த ஹீல்ஸ் இருக்குது. நான் உயரம்ன்றதால ஹீல்ஸ் கொஞ்சம் போடுறேன் இல்ல, அதால இந்த ஃபீல்டுல நான் இல்லை. இங்கால பாத்தீங்கன்னா ஷூஸ் இருக்குது, சின்ன பிள்ளைங்கள ஷூஸ். இது ஃபுல்லா இதுன்ற ப்ரைஸ் வந்து 1150 ரூபா. இதெல்லாம் ஃபுல்லா கேர்ள்ஸிൻ്റെ ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது, ஒவ்வொரு விதமான ஹீல் இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு ஹீல், இது ஒரு ஹீல். இந்த ஹீல் 2300 ரூபா, இது 2300 ரூபா. இங்கே நான் இதுதான் வேண்ட போறேன்.
என்ன
கேதியா இது வேண்டாம் புறாவாம். நான் வேண்டாம் சொல்றேன். ஏன்னு சொன்னா வீட்டை ஆட்டுக்கு குழா வெட்டுறதுக்கு தொகை தடி முடிஞ்சு போச்சு. அப்போ உயரம் காணாம கிடக்கு. கேதியா இதை போட்டா வடிவா இந்த நிலையில ஆட்டு குழா வெட்டி போடும். வேண்டும்.
இந்த ஹீல்ஸ் என்னன்னு போடுறது?
அதான் சொன்னேன், வேண்டும் குழா வெட்ட உதவும்.
இது என்ன பிரைஸ் என்னன்னு தெரியுமே?
என்ன பிரைஸ்?
1350 ரூபாய் மட்டுமே.
லாபம். தொகை தடி வெட்ட புறா நிறைய காசு.
ஏன் சக்தி இப்படி? ஓகே, இங்க பாருங்க, இது கோட் ஷூ, அந்த பிளாக் ஷூ கிட்ட வாங்க. பிளாக் ஷூ இது இந்த பிரைஸ் வந்து 1550 ரூபா. நான் ஒரு நாளுமே இப்படியான ஷூக்கள் வந்து ட்ரை பண்ணதில்ல. நான் போட்டு பார்க்கறேன். இது எனக்கு சின்ன பெருசு சொல்லுங்க சக்தி.
சின்ன
குட். 38. இங்க வாவ், போட்டுக்கொண்டு நடந்து காட்ட டேவுக்கா. எங்களுக்கு இது தேவை வாரையில கேர்ள்ஸ்னு பாட்டாஸ் இருக்குது. சக்தி இது எவ்வளவு வருமான்னு சொல்லுங்க பாபம் பார்க்காம. இது என்ன பிரைஸ் எவ்வளவு தெரியுமே?
800 ரூபா.
375 ரூபா.
அதே பொடியலுக்கு மட்டும் 700 ரூபாய். அதே பார்த்தா உங்களுக்கு மட்டும்
என்னால இது நம்பவே முடியல சக்தி.
இல்ல இல்ல, உண்மைதான். இது வஞ்சகம் ஏதோ செய்யற மாதிரி. இதே பார்த்தா பொடியலுக்கு கண்டிருக்கையில 800 700 ரூபா போட்டுருக்கோம். உங்களுக்கு 300 ரூபா.
வேற லெவல் என்ன, நல்ல நல்ல
நல்லா இருக்கு. ஆனா அதுல வடிவம்
டிசைன்ஸ்ல எல்லாம் இருக்கு. பூக்கள், பிரின்சஸ் எல்லாத்துலயும் இருக்குது. நான் இன்றைக்கு கணக்கு வேண்ட போறேன் பாரு.
கொண்டு போதான்
இது எல்லாமே 375 ரூபா பாட்டா தானே? இது 450 ரூபா. இங்க வாங்க இங்க. இது பாத்தீங்கன்னா இந்த ஷூ மாதிரி வந்து கீழே ஹீல் வரும். இங்க ஒரு சாண்டல்ஸ் மாதிரி. இது இந்த பிரைஸ் வந்து 1800 ரூபாவா? இது இந்த பிரைஸ். நான் ஒன்று போட்டு காட்டணும் சக்தி, பாவம் இல்லையா வேற. நான் இப்ப உங்களுக்கு போட்டு காட்ட போறேன். 1800 ரூபா. ஓகே சக்தி, வடிவா இருக்கா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
வடிவம் அங்கால வச்சு அங்கால வச்சு.
நல்லா இருக்கா?
சரிங்க.
இதெல்லாம் கோட் ஷூஸ், நல்ல வெல்வெட் அந்த லெதர் மாதிரி 1600 ரூபா. இது இந்த கலர்ல இருக்குது, இந்த கலர்ல இருக்கு அண்ட் பிளாக் கலர்ல இருக்குது. சரியா? மாதிரியே இதுல ஒரு டிசைன் வந்த மாதிரி இருக்கு. இது இந்த பிரைஸ் வந்து இந்த பிரைஸ் போடியில 1300 ரூபான்னு நினைக்கிறேன். இங்கால அப்படியே பார்த்தா இங்க ஒரு ஷூ இருக்குது. இது என்ன பிரைஸ்? 3600 ரூபாய். நாங்க பார்த்ததுக்கே இதுதான் பாட்டாவில கூட பிரைஸா இருக்கு. போட்டு பா.
இங்க ஹவுஸ். சரி, நாங்க இப்ப அடுத்ததா பேக் பார்க்க போறோம். பேக் அந்த மேல் ஸ்டேஜில் தான் இருக்குது. வாங்க பார்ப்போம். இங்க இப்ப சக்தி இந்த இதுதான் ஃபேஷன். அந்த பேக்கின் நாடா இப்படி வர்றதான் இப்ப ஃபேஷன் தெரியுமே. இங்க இப்படி போடுறதான் இப்ப ஃபேஷன். ஓகே, இதுன்ற பிரைஸ் வந்து நீங்க சொல்லுங்க பாப்போம். 1400 ரூபா இதுன்ற பிரைஸ். வாங்க உள்ள. இது ஃபுல்லாவே கொஞ்சம் ஹேண்ட் பேக்ஸ் இருக்குது. இங்க இதுன்ற பிரைஸ் என்ன பிரைஸ் இது?
இது 1600.
1600 ரூபாவாம் இதுன்ற பிரைஸ். இதுக்குள்ள இருக்கிறது ஃபுல்லாமே 1800 1600 தான். நீங்க பாருங்க, இது ஒரு பெரிய பேக். இதுன்ற பிரைஸ் என்னன்னு இதுல இல்ல.
மரக்கறி வேண்டும்.
இது பெருசு, நான் எனக்கு தெரியாது. சரியோ? இங்க பாருங்க, இந்த கோல்டு செயின் வந்த மாதிரி இப்படி கொழுவுறது. இது என்ன பிரைஸ் வந்து 1600. சரி, லாபம் என்ன இது?
நல்ல
ஓ, மற்றது வந்து இங்கெல்லாம் ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது, வடி வடிவான ஹேண்ட்பேக்ஸ். இந்த ஹேண்ட்பேக் எவ்வளவு வரும் சொல்லுங்க பாபு?
ரூம் 1500 ரூபா.
சக்தி 1500 ரூபாவாம். ஆனா இது 1800 ரூபா.
அது 300 ரூபாய்க்கு தான் சொல்றேன்.
இங்க பாருங்க, இதெல்லாம் இந்த துணி பேக் மாதிரி 1150 ரூபா. அந்த பேக் நான் கொழுவி காட்டுறேன் இப்படி.
இதெல்லாம் நானா மாடல். இந்த நிறைய இதுகள் போட்டு இதுன்றதை விட நார்மலா இருக்கிறது நல்லா இருக்கு.
ஓ, இதுதான் வடிவு, சிம்பிள் தான் எப்பவும் வடிவா இருக்கு. ஓகே, இதெல்லாமே ஒவ்வொரு பிரைஸ். இங்க இதெல்லாம் 2100 ரூபா ஒரு லெதர் ஹேண்ட்பேக். இங்க காட்டுங்க சக்தி, எல்லாத்தின் விலைன்னு சொல்ல நான் களைச்சு போறேன்.
பள்ளிக்கூடம்
ஸ்கூல் பேக். எனக்கு இப்பவும் இந்த ஸ்கூல் பேக்ல ஒரு ஆசை இருக்குது. இதுன்ற பிரைஸ் வந்து 2300. 3D packs. இது இந்த பொம்மை குட்டி முன்னுக்கு வந்து நிக்குது. 2300. இங்க பாருங்க, இந்த இது 2600 ரூபாய் இந்த பேக், பிரின்சஸ் பேக்.
அமெரிக்கா பொம்மை குட்டி ஆகிட்டீங்க.
நார்மலா இந்த ஸ்கூல் பேக் வந்து 2560. ஓகே, சரி, இங்கால பார்த்தோம்னா மக்களே, இங்க ஒரு குட்டி ஹேண்ட்பேக்.
இப்ப சரியா களைச்சு போனா
ஏன்னா ஹேண்ட்பேக் கொழுவுறது பிடிக்காது, அதால தான் நான் ஹேண்ட்பேக் வாங்குறேல. இந்த பேக் 1650 ரூபா. ஓகே, பெருசு. ஓகே, இங்கால வாங்குவோம். இங்கதான் எங்களோட மெயின் ஐட்டமே இருக்குது, பர்ஸ். பர்ஸ் ஒவ்வொன்றின் விலை.
ரெண்டு போட்டு இப்படி அந்த கையில ஒளி விடுறாங்க. இப்படி
இங்க பர்ஸ்
கால் வச்சு போட்டு இந்த கையில ஒளி
இதுலதான் படி படிவான
நீங்க கொண்டு போற மாதிரி கொஞ்சம் எனக்கு தர மாதிரி.
இல்ல, நான் இப்ப இதுல நிக்கிறதாலதான் சக்திகிட்ட கொடுத்தேன். நீங்க பாருங்க வடிவான ஹேண்ட்பேக் அப்புறம் இதுக்கு இதுக்குள்ளுக்கு இருக்குது. இது வடிவான ஹேண்ட்பேக் 1500 ரூபா. நீளமான பேண்டும் இருக்கு. இதுல ஒவ்வொரு விதமான பர்ஸும் இருக்குது. இங்க பாருங்க, அப்படி இங்க இப்படி இப்படி இதெல்லாமே ஒவ்வொரு பிரைஸுக்குள்ள இருக்கு. சரியோ? அடுத்தது இங்க வடிவா இருக்குல்ல, நல்ல வடிவா இருக்கு இந்த பர்ஸா. உங்களுக்கு பிளாக் பர்ஸ் தான் பிடிக்கும், அதால நான் பிளாக் தான் தேடுறேன். வாவ், நல்லா இருக்கு என்ன? இது இந்த பிரைஸ் 750 ரூபா சக்தி. ஓகே, நான் இது வாங்க போறேன். இது இப்பவே
இதுல இருக்கிறத போறீங்க, இதை தூக்கி எறிய போறீங்களோ?
இல்ல, அது சின்ன, இது பெருசு.
இருக்கிறது வாங்கக்கூடாது, மலிவன்னு வாங்கக்கூடாது, தேவைக்கு தான் வாங்கணும்.
இங்க
மலிவன்னு சொல்லி போட்டு வாங்கி வைக்க கூடாது.
ஓகே, இஞ்சி பாருங்க, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது. லாவெண்டர் கலர் ஷைன் பண்ணுது. இங்க அதே மாதிரியே இருக்குது. இது இந்த பிரைஸ் என்ன தெரியுமே? 800 ரூபா தான். ஓகே, நாங்க இப்ப பேக்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இனி பேக்ஸ் பர்ஸ் எல்லாமே ஃபுல்லா காட்டியிருப்போம்னு நினைக்கிறேன். இனி நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஷூஸ் விட்டு நாங்கள் அங்கால போய் அதை தொடருவோம். இங்க ஷூட் கேஸ் எல்லாம் இருக்குது. சக்தி, நெக்ஸ்ட் டைம் கனடாக்கு போறேன்னா நீங்கள் இதை வேண்டி வச்சிருக்கலாம். இங்க பாருங்க, வடிவான சீக்வன்ஸ் போட்ட பர்ஸ் இருக்குது. இங்க எப்படி இழுத்தா ப்ளூ வரும், இப்படி இழுத்தா சில்வர் வரும். இது பிரைஸ் வந்து, இது என்ன பிரைஸ் எவ்வளவு வரும்னு சொல்லுங்க பாப்போம்.
700.
350 ரூபா. சக்தி 700 ரூபா வருமாம் இது சொல்றாரு. இங்க வடிவான பிங்க், இங்க மெஜந்தா எல்லாம் இருக்குது. நாங்க வந்து அங்கால போய் பார்ப்போம். எதுல விட்ட நாங்களே தெரியல. இந்த ஷூ எவ்வளவு வரும்? இது 1500 வருமான்னு 4275 ரூபாய். இது சரியான குவாலிட்டியானது. நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த காலில் பட்டாலே அது இன்னும் குவாலிட்டியா மாறும். நல்லா இருக்குல்ல? சொஃப்டா இருக்கு நடக்கிறதுக்கு. ஓகே, நீங்க பார்த்திருப்பீங்க இங்க என்னென்ன எல்லாம் இருக்குதுன்னு. வடிவா நாங்க காட்டினாங்களே என்ன?
இங்க பாருங்க, அப்படி இல்லாட்டி திருப்பியும் பாருங்க.
நீங்க சொல்லுங்க
வடிவா நாங்க காட்டினாங்க. ஒவ்வொன்றின் ப்ரைஸும் உங்களுக்கு விளங்கி இருக்கும். குறைவோ கூடவோ உண்மையாவேன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. சக்தி சொன்ன மாதிரி பாய்ஸ் இன்னும் கொஞ்சம் கூடவா தான் இருக்குது, கேர்ள்ஸ் இன்னும் குறைவா இருக்கு.
இல்ல கூட இல்ல, கடையில விற்கிறத விட குறைவு தான். ஆனா உங்களை இதுக்கு பார்க்க எங்கட உங்களுக்கு சரி இரவாசி விலை கழிவு இருக்கு.
ஓ
ஆனா எங்களுக்கு அப்படி இல்லைன்றதான் எனக்கு கவலையா இருக்கு.
இப்ப நாங்கள் எங்களுக்கு தேவையான சில ரெண்டு திங்ஸ் எடுத்துட்டோம்.
சரி, என்ன எடுக்கிறன்னு பார்த்துட்டு
இனி நாங்கள் தேடி எடுக்க போறோம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிரியோசனமா இருந்திருக்கும். உண்மையாவே 2ஆம் தேதி வரைக்கும் இது இருக்கும், டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்கும். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க உடனேயே வந்து வீரசிங்கங்கோல்ல வாங்கி கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
சக்தி.
பாய்.